ஐயோ, அந்த பொம்பளைகளுக்கு ஏதாவது வாங்கி கொடுங்க, ரெண்டு முறுக்கு ஏதாவது வாங்கி கொடுங்க. ஐயய்ய, இது எல்லா மாநிலங்களுக்கும் ஒன்றிய அரசின் சார்பில் எழுதப்படுகிற கடிதங்கள் அந்தந்த மாநிலத்தின் தாய்மொழியில் எழுதுவோம் என்று நீ இறங்கி வந்திருக்கிறாய் என்றால் உன்னை இறங்க வைத்தவன் திமுகவின் தலைவன் ஸ்டாலின். இன்னைக்கு நாங்க நடத்தின கூட்டத்துக்கு எங்களுக்கு நேற்றுக்கே லாபம் கிடைச்சிருச்சு. இப்ப என்ன சொல்றான்? தொகுதி மறுசீரமைப்பு செய்யணும். ஐயோ, அந்த பொம்பளைகளுக்கு ஏதாவது வாங்கி கொடுங்க, ரெண்டு முறுக்கு ஏதாவது வாங்கி கொடுங்க. ஐயய்ய, இதுல கூப்பிடப்படாதுன்னு அதுதான் சொன்னேன் நான். இருக்காது இது. என் பெருமைக்குரியவர்களே, இன்னைக்கு தொகுதி மறுசீரமைப்பு விஜிலா சத்யானந்த் பேசினாங்க. எங்கிட்ட அப்படி ஒரு பிளானே இல்லையே அப்படிங்கிறார் நண்பர் அண்ணாமலை. விஜிலா சத்யானந்த் கேட்டதை தான் திருப்பி கேட்கிறேன். அப்படின்னா எண்ணூத்தி நாற்பத்தி எட்டு பேர் உட்காரக்கூடிய பார்லமெண்ட் கட்டடத்தை எதுக்கு கட்டின நீ?